திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். எம்பிரான் போற்றி, வானத் தவரவரேறு போற்றி, கொம்பரார் மருங்குல் மங்கை கூற வெண்ணீற போற்றி, செம்பிரான் போற்றி, தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி, உம்பரா போற்றி, என்னை ஆளுடை ஒருவ போற்றி. இதன் பொருள், எம்முடைய தலைவனே வணக்கம். விண்ணுலக தலைவராகிய அந்த நான்முகன், திருமால் ஆகிய கடவுளர் மற்றும் இமையவர் ஆகியோருக்கு ஆண் சிங்கம் போன்றவனே வணக்கம். பூங்கொம்பையொத்த மெல்லிய இடையினை உடைய உமையம்மையை ஒரு கூறாக உடையவனே, வெண் திருநீற்றை உடையவனே வணக்கம். செம்மை குணமுடைய தலைவனே வணக்கம். தில்லை திருத்தலத்தில் திருச்சிற்றம்பலத்தை உடையவனே வணக்கம். மேலுலகத்தை உடையவனே வணக்கம். அடியேனை அடிமையாக உடைய ஒப்பில்லாதவனே வணக்கம். திருச்சிற்றம்பலம்.